ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வத்த குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வத்த குழம்புக்கு வந்துட்டு பொடி எப்படி செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடாயில் கொஞ்சம் உளுந்து, கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம், மிளகு, சீரகம் இதெல்லாம் நல்லா வறுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா, அதே கடாயில் ஒரு கொஞ்சம் தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டு கடுகு, வெந்தயம் இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை தாளிப்புக்கு போட்டுட்டு ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம், ஒரு பதினஞ்சு பல் பூண்டு இதையும் போட்டு நல்லா வதக்கி விடணும். இதை வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா மசாலா வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்துட்டு குழம்பு மிளகாய் தூள் போட்டிருக்கேன். அரை டீஸ்பூன் வந்துட்டு மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயம், கலருக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஷ்மீர் மிளகாய் தூள் போட்டிருக்கேன். இப்போ ரெண்டு தக்காளி பழம் பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்து ஊற்றிருக்கேன். இதெல்லாம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த பொடி, அதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி வந்து கரைச்சி எடுத்திருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கொஞ்சம் தண்ணீர் விட்டு நல்லா சிம்மிலேயே வச்சு கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ வந்துட்டு ஒரு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு மணத்தக்காளி வத்தல் இருக்குது பார்த்திங்களா, அதை இதில் ஆட் பண்ணி நல்லா வறுத்துட்டு அந்த குழம்புல பார்த்திங்கன்னா இதை அப்படியே போடணும். போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஃபைனலாக கொஞ்சம் வெல்லம் சேருங்க, நான் மறந்துட்டேன். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.